அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான். அதாவது வரக்கூடிய 24ஆம் தேதி பௌர்ணமியும் மாசி மகமும் வந்திருக்கின்றது. அன்றைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க பதிவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாசி மகம் நாளில் ஆறு, கடல், குளம் ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருக்குமாம். மாசி மகம் அன்று புனித நீராடினால் 7 ஜென்ம பாவங்கள் கூட அடியோடு நீங்கும். மாதங்களில் மகத்தான மாதம் என்று அழைக்கப்படுவது மாசி. மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாகும். மாதங்களில் மகத்தான மாதம் என்றும் அழைக்கிறோம். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்வது இயல்பு. மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜாதகத்தை ஆழ்வார் என்பதும் மாசி கயிறு பாசி படியும் என்பது பழமொழி. இந்த மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. காரடையான் நோன்பு என்று இதை கொண்டாடுவார்கள். பாவம் செய்துவிட்டு பாவத்திற்கு பரிகாரமாக புண்ணியம் தேடி ஒவ்வொருவரும் பல்வேறு ஆலயங்களுக்கு செல்கிறோம். இதனால் ஏற்படும் தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபம், தபம் போன்ற பல்வேறு பரிகாரங்களையும் செய்கிறோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுவது மாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்லுவார்கள். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாள் தான் மாசி மகம். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த ஆண்டு மாசி மகம் விழா வரும் 24ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. பௌர்ணமி திதி பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு மாலை 4:45 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 10 மணி வரை உள்ளது. மகம் நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 மணி வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் இந்த பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எப்பொழுது வேண்டுமானாலும் நீராடலாம். மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருக்குமாம். அது மட்டுமின்றி மாசி மகம் அன்று புனித நீராடல் 7 ஜென்ம பாவங்களை கூட அடியோடு போக்கும். சிம்ம ராசியில் குரு பயணம் செய்யும் போது மாசி மகம் நாளில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பகோணத்தில் மகாமகம் கொண்டாடப்படுகின்றது. இந்தியாவின் வடபகுதிகளில் இதனை கும்பமேளா என்பார்கள்.
ஜோதிடர் ரீதியாக பார்த்தால் கும்ப ராசியில் சூரியன் இருக்க மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமி திருநாளை மாசி மகம் என்று சொல்கிறோம். அதே போலவே கும்பராசியில் சூரியன் இருக்கும் பொழுது சிம்மத்தில் சந்திரனும் குரு பகவானும் இணைந்து இருந்தால் அது மகாமகம் என்றும் சொல்லப்படும். விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவ சிந்தனையுடன் சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதம் இருந்து பக்தியுடன் கடவுளை தரிசித்து வந்தால் குழந்தை பேறு உண்டாகும். வருண பகவான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடித்த போது கடலிலே மூழ்கி இருந்தாராம். அந்த தோஷம் விலக சிவபெருமானை அவர் மனமுருகி வணங்கினார். அவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அருள் பாலித்தார். வருண் பகவான் தோஷத்திலிருந்து நிவாரணம் அடைந்த தினம் இந்த மாசி மகமாகும். இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்கள் போக்கிவிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டுக்கொண்டாராம். அதனை கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்தார். வருண பகவானுக்கு முழுமையான தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் புனித நீராடுவது புண்ணியமாகும். மாசி மகத்தன்றுதான் பார்வதி தேவி காளிந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினார். அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தாட்சாயணியாக உருவெடுத்த நாளும் மாசி மக நாள்தான். மாசி மகத்தன்று மந்திர உபதேசம் பெறுவது சிறந்ததாகும். கடலுக்கு அடியிலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்றுதான் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் இந்த மாசி மகத்தில்தான். மாசி பௌர்ணமியில்தான் சிவபெருமானால் மன்மதன் எரிக்கப்பட்டான். இந்த நிகழ்ச்சியில் காமதகனம் என்றும் அழைக்கப்படுகிறது. உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றையெல்லாம் தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவதும் இந்த மாசி மகம்தான். மாசி மகத்தன்று நெல்லையப்பர் கோவில் பொற்தாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப விழா நடத்துவார். இதற்கு அப்பர் தெப்பம் என பெயர். இந்த நாளில் பெருமாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். சொந்த வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் வராக பெருமானை வழிபாடு செய்யலாம். அதற்கு ஒரு கலச சொம்பில் சுத்தமான நீர், பச்சை கற்பூரம், துளசி, வில்வம், விபூதி மலர் போட்டு புனித நீராடலாம். குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி பூஜை செய்யலாம். ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும். மாசி மகம் நாளில் அதிகாலை எழுந்து குளித்த பின் துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். மாசி மகம் நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். மாசி மகம் பித்ரு தோஷம் நீக்கும், தடைகள் நீக்கும் புனித நாளாகும். மாசி மகம் நாளில் புனித நீர்நிலைகளில் நீராடினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் 7 ஜென்ம பாவமும் தீரும். மாசி மகம் நாளில் புனித நீராட முடியாதவர்கள் மாசி மக புராணம் படிக்கலாம் அல்லது கேட்கலாம், அதுவும் புண்ணியமாகும். மேலும் தட்சராஜன் தனது மனைவி வேதவல்லியுடன் ஒரு முறை யமுனை நதியில் நீராட சென்றிருந்தார்.
அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். அவர் வலம்புரி சங்கை கையில் எடுத்தவுடன் அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானை தனக்கு பெண் குழந்தையை வரப்பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அந்த குழந்தைக்கு தாட்சாயினி என பெயரிட்டு வளர்த்தாள். அம்பிகை அவதரித்த நாள் இந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பௌர்ணமி வழிபாடும் பௌர்ணமி கிரிவலமும் அளவில்லாத பலன்களை கொடுக்கக்கூடியது. மற்ற பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவதை விட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளான மாசி மகத்தன்று கிரிவலம் வருவது அதிகமான பலன்களை கொடுக்கும். இந்த ஆண்டு மாசி மகம் சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் கிரிவலம் வந்தால் பிறவி பிணி தீரும், வியாபாரம் பெருகும், நவகிரக தோஷங்களும் நீங்கும். கிரிவலம் செல்வதற்கு என விதிமுறைகள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடித்து மனதார பக்தியுடன் கிரிவலம் வந்தால் அதற்குரிய முழுமையான பலனையும் நம்மால் பெற்றுவிட முடியும். எவர் ஒருவர் கிரிவலம் வந்தாலும் அவர்களின் வாழ்வில் அனைத்திலும் ஏற்றமான நிலை ஏற்படும். கர்ம வினைகளும் படிப்படியாக குறையும். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் மகம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளையே நாம் மாசி மகமாக கொண்டாடி வருகின்றோம். பொதுவாகவே எந்த ஒரு விரத நாளும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபட்டு பயன்பெறுவதற்கான நாளாகத்தான் இருக்கும். ஆனால் மாசி மகம் என்பது அனைத்து தெய்வங்களையும் முன்னோர்களையும் வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்றுவதற்கும் புனித நீராடுவதற்கும் திருத்தலங்கள் சென்று வழிபடுவதற்கும் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் பிரார்த்தனைகள் ஆகியவை செய்வதற்கும் ஏற்ற நாளாகும். இதனால் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பவர்களும் இறையருள் பெற வேண்டும் என்பவர்களும் முன்னோர்களின் ஆசையை பெற வேண்டும் என்பவர்களுக்கும் இது ஏற்ற நாளாக இருக்கின்றது. பல திருத்தலங்களில் பௌர்ணமி கிரிவலம் சென்று வழிபடும் வழக்கம் பக்தர்களிடம் அதிகரித்துதான் வருகிறது. திருவண்ணாமலை போன்ற புண்ணிய தலங்களில் அனைத்து நாட்களிலும் கிரிவலம் செல்லலாம் என்றாலும் பௌர்ணமி கிரிவலத்திற்கு மகத்துவம் அதிகம். குடும்பத்தில் உள்ள எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும், கடன் தொல்லையிலிருந்து விடுபட வேண்டும் என்றாலும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றாலும், செல்வம் சேர வேண்டும் என்றாலும், வறுமை நீங்க வேண்டும் என்றாலும், பாவங்கள் சாபங்கள் விலக வேண்டும் என்றாலும் மாசி மகம் நாளில் கிரிவலம் சென்றால் இவை அனைத்துமே தீரும். இந்த ஆண்டு மாசி மாத பௌர்ணமி தினமான மாசி மகம் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணி முதல் பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:51 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணி துவங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 மணி வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி நாள் முழுவதும் பௌர்ணமி திதியும் மகம் நட்சத்திரமும் உள்ளது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 5 மணி துவங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:30 மணி வரையிலான நேரம் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகும். மாசி மகம் அன்று காலை முதல் மாலை வரை அனைத்து நேரங்களுமே புனித நீராட ஏற்ற நேரமாகும். ஆனால் அதிகாலையில் புனித நீராடி சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடுவது இரு மடங்கு அதிக பலனை கொடுக்கும்.
பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மாசி மகம் அன்று அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பு. முடிந்தவரை 2 நபர்களுக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியாவிட்டாலும் காகம், நாய், பூனை போன்றவற்றிற்கு உணவு வழங்கலாம். முன்னோர்களுக்கு மாசி மகம் அன்று நீர்நிலைகளுக்கு அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் 7 தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைப்பதுடன் நமக்கும் நன்மைகளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.